கிளியும் ஸ்ட்ராபெரி தோட்டமும். ஒரு அழகான காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு ஆலமரமும் இருந்துச்சு. அந்த ஆலமரத்துல ராஜா தேஜான்னு ரெண்டு கிளிங்க வசிச்சு வந்துச்சுங்க. ஒரு நாள் ராஜா இரை தேட போச்சுது. அப்போ ஒரு வேடன் ஒருத்தன் கல்லால எறிஞ்சிட்டான். அப்போ ராஜா அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு, ஆனாலும் இறக்கையை விரிச்சு அதால அதுக்கப்புறம் பறந்து செல்லவே முடியல. தான் இரை தேட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ராஜா கிளியின் கஷ்டத்தை உணர்ந்த தேஜா கிளி, நண்பனே, நீ இரை தேட செல்ல வேண்டாம். இந்த மரத்தில் அமர்ந்தபடியே ஓய்வெடுத்துக்கொள். நான் சென்று உனக்கு தேவையான பழங்களை எல்லாம் பறித்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை விட்டு பறந்து அருகில் இருந்த பழத்தோட்டத்துக்கு போச்சுது. ராஜா கிளிக்கும் தனக்கும் தேவையான பழங்களை பறிச்ச தேஜா கிளி தனது இருப்பிடத்துக்கு வருகின்ற வழியில ஒரு குயிலை சந்திச்சுச்சு. கிளியின் அருகில் பழங்கள் இருப்பதை கண்ட குயில், கிளியக்கா கிளியக்கா, நான் பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, எனக்கும் ஒரு பழம் தருகிறீர்களா அப்படின்னு அன்பா கேட்டுச்சு. உடனே கிளியும் குயிலுக்கு பழத்தை கொடுத்துச்சு. அந்த பழத்தை சாப்பிட்ட குயிலு, கிளியக்கா, பழம் மிகவும் ருசியா இருக்கிறதே, இந்த பழத்தை எங்கிருந்து பறிச்சீங்க அப்படின்னு பணிவா கேட்டுச்சு. கிளி தான் பழம் பறித்து வரும் இடத்தை வச்சு இதுவரை யார்கிட்டையுமே சொன்னதில்ல. இப்போது இந்த குயில் கேட்பதால அதை சொல்லலாம், குயிலும் பாவம் இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டே குயிலிட்ட சொல்லுச்சு. குயிலே, இந்த பாதையின் வழியா சற்று தூரம் பறந்து போனா ஒரு பழத்தோட்டம் தென்படும். அந்த பழத்தோட்டத்துல இருந்தா நான் பழங்களை பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே குயிலு அங்கிருந்து வேகமா அந்த பழத்தோட்டத்தை நோக்கி பறந்து செல்ல தொடங்குச்சு. வழியில இளைப்பாற வேண்டி ஒரு மரத்துல அமர்ந்துச்சு. அப்போ மரத்தில் இருந்த அணில் குயில சந்திச்சுச்சு. குயிலக்கா, நலமா இருக்கிறாயா? உன்னை பார்த்து வெகு நாட்களாச்சே, எப்படி இருக்கிற அப்படின்னு அன்பா கேட்டுச்சு. உடனே குயிலும், அணில் தம்பி, நான் நலமா இருக்கேன். இப்போ அருகே இருக்க பழத்தோட்டத்துக்கு போய் பழங்கள் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட அணில் ஆச்சரியமாச்சு. குயிலக்கா, எங்க எங்க பழத்தோட்டம் இருக்கு, இதுவரையிலும் எனக்கு தெரியாதே அப்படின்னு வியப்பா கேட்டுச்சு. அணில் தம்பி, எனக்கும் கிளியக்கா சொல்லிதான் தெரியும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அணில், குயிலக்கா நீங்க முதல்ல போங்க, அப்புறம் நான் என்னோட நண்பர்களை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு வேகமா குறிச்சு. குயிலும் வேகமா பழத்தோட்டத்தை தேடி பறந்து செல்ல தொடங்குச்சு. கொஞ்ச நேரத்துல அணில் மற்ற அணில்களையும் அழைச்சிட்டு பழத்தோட்டத்தை நோக்கி போச்சு. அணில்கள் எல்லாம் கூட்டமா சேர்ந்து கொண்டு பழத்தோட்டத்துல புகுந்து பழங்களை எல்லாம் கடித்து குதறி சின்னாபின்னமாக்குச்சு. அந்த நேரம் அங்கு வந்த பழத்தோட்டக்காரரும் அணில்கள் செய்கையினை பார்த்து கோபம் பட்டாங்க. இந்த அணில்களின் தொல்லை தாங்க முடியல, இனிமேலும் நம்ம சும்மா இருந்தா தோட்டத்துல இருக்கிற பழங்க எல்லாம் ஒன்றுக்கும் உதவாமல் ஆயிடும் அப்படின்னு நினைச்சாரு.
அவர் அடுத்த நாளே பழங்களை சுற்றிலும் பாதுகாப்பா கம்பி வலையை அமைச்சு மூடி மறைச்சிட்டாரு. மறுநாள் வழக்கமா பழத்தோட்டத்தை பறிக்க பழத்தோட்டத்துக்கு வந்துச்சு தேஜா கிளி. தேஜா கிளி தோட்டத்தை பார்த்ததும் அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. பழங்கள் எல்லாம் வலையினால் மூடி இருப்பதை கண்டு கவலையோடு பழங்களை பறிச்ச முடியாம தன்னோட இருப்பிடத்தை நோக்கி பறந்து வந்துச்சு. வார வழியில குயிலு கிளிய சந்திச்சிச்சு. கிளியக்கா, நீங்கள் பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறிச்ச முடியாமல் தானே வருகிறீங்க, என்ன செய்வது? நான் அணிலிடம் பழத்தோட்டத்திற்கு செல்வதாக வழியை உளறிட்டேன். அணில்கள் கூட்டமா சென்று பழத்தோட்டத்தில் உள்ள பழங்களை நாசம் செய்யவே தோட்டக்காரர் வேலி அமைத்து விட்டார் அப்படின்னு வருத்தமா சொல்லுச்சு. கிளி பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறித்து செல்ல முடியாத காரணத்தால வேற எங்காவது பழங்கள் கிடைக்குதா அப்படின்னு இரை தேட வேண்டி பறந்து செல்ல தொடங்குச்சு. பழத்தோட்டம் இருக்கின்ற இடத்தை இதுவரையில ரகசியமா பாதுகாத்தேன். இந்த குயிலிட்ட சொல்ல போய் இப்போது என நண்பனுக்கும் எனக்கும் பழங்கள் கிடைக்காம போச்சு. இனி வேறு இடம் சென்று நண்பனுக்கு இரை தேடி கொடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு கவலையோட பறந்துச்சு தேஜா கிளி. நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம பேசுற விஷயங்களை பார்த்து பேசணும். ஒரு நாள் அது நமக்கே ஆபத்துல முடியும். மற்றவங்க கிட்ட பேசும்போது தெளிவா யோசனையோடு பேசணும், சரியா? பாதுகாக்கும் ரகசியத்தை வெளியே கண்டிப்பா பகிரக்கூடாது.